ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வைகாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அந்த வரிசையில் தற்போது பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதத்தினுடைய இரண்டாவது மாதமான வைகாசி மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம். முருக கடவுளுக்கு இஷ்டமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய விசாகம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திர நாளில் வைகாசி விசாகம் வெகு விமர்சையாக முருகன் ஆலயத்தில் வந்து நடக்குங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் வைகாசி விசாகத்துக்கு வந்து போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் முருக பக்தர்களை இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே முருகனுக்குரிய அற்புதமான மந்திரமான ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரம் ரொம்பவே எளிமையான மந்திரமாக இருந்தாலுமே கூட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். யார் ஒருவர் மனதார முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாமே வந்து தீர்த்து கொடுக்குறாரு. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இது போல் சக்தி வாய்ந்த மந்திரங்களை நீங்கள் உங்களுடைய வாயார வந்து உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, வைகாசி மாதம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டினுடைய இரண்டாவது மாதமான வைகாசி மாதமானது மே மாதம் பதினைந்தாம் தேதியே வந்து பிறந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் வந்து இருக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வருடம். ஏன்னா வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி அப்படின்னு மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் வந்து நடந்திருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் அப்படின்றது ரொம்பவே வந்து அற்புதமாக வந்து முடிஞ்சது. அதாவது சித்திரை மாதத்தில் சூரியன் மேசராசியில் வந்து சஞ்சரிப்பார். அதே போல் ரிஷபராசியில் வைகாசி மாதத்தில் தான் சூரியன் வந்து சஞ்சரிப்பார். எங்கே சூரியன் எந்த மா டைமில் வந்து சஞ்சரிக்கிறாரோ அதை பொறுத்து தான் வந்து தமிழ் மாதம் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ ரிஷபராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய மாதம் தான் வைகாசி மாதம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக வந்து இருக்குது. என்ன மாதிரியான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க. வீடியோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவானது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு கண்டகச்சனியாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய குருவினுடைய பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது.
மேலும் பார்த்தீங்கன்னா ராகுகேதுவினுடைய பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இது எல்லாமே வைகாசி மாதத்தில் தான் உங்களுக்கு வந்து நடக்க இருக்குது. குருவினுடைய பயிற்சி, ராகுகேதுவினுடைய பயிற்சி எல்லாமே வைகாசி மாதத்தில் தான் வந்து நடந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் கிடைக்க இருக்குங்க. உத்தியோகத்தில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் இப்படின்னு நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க இருக்கீங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சந்தோஷமானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. பெரிய விதமான அனுகூலங்களை வந்து நீங்கள் பெறுவீங்க. ஒருவேளை நிறைய கடன்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் பழைய கடன்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து அடைக்கப்படும். அதையெல்லாம் முடிக்கிறதுக்கான எந்த விதமான முயற்சிகளையுமே நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். எந்த விதமான தடையும் உங்களுக்கு ஏற்படாது. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே கன்னிராசி நேயர்கள் கண்டகசனி காலகட்டம், ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அதனால் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் வந்து எடுத்துக்கணும். சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலுமே கூட அது பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சின்னது தானே அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. உடனடியாக அதற்குரிய சிகிச்சைகளை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் பயன்படுத்தும் பொழுதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன மாதிரியான விதத்தில் அதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றது தான் முக்கியமானது. எதற்காக வாகனங்களை பயன்படுத்தணுமோ அத்தியாவசியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் வண்டி வாகனத்தெல்லாம் வச்சுக்கிட்டு வித்தையெல்லாம் வந்து காட்டக்கூடாது. ஏன்னா இது மாதிரி நீங்கள் வித்தை காட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கெடு பலன்களை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எல்லாமே அற்புதமான ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளும் வந்து ஏற்படுங்க. மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க திடீர் பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு நிறைய விதமான அனுகூலமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்தில் நீங்கள் டாப்பாக வந்து வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அமைப்புகள் எல்லாம் இருக்குது. பெரிய அளவுக்கு வசந்தமான ஒரு வாழ்க்கையும் ஆனந்தத்தையும் நீங்கள் வந்து இப்போ ஏற்படுத்திக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து இந்த வைகாசி மாதம் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. பதவி உயர்வு பெற்றவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளோட எந்த விதமான வாக்குவாதங்களும் வந்து செய்துக்காமல் இருங்க. நல்ல நாள் கெட்ட நாள் இதெல்லாம் பார்க்காம பதவியில் வந்து அமர்ந்துக்கோங்க. ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். அதுவும் பதவி வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ இதுக்காக நீங்கள் நல்ல நாளெல்லாம் பார்த்து நாள் நட்சத்திரம்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எது எப்படியானாலும் வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல வந்து உடனே வந்து அமரணும். எதையும் வந்து தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டுட்டீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படும். அதையும் நீங்கள் அப்புறம் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நாள் நட்சத்திரம் எல்லாமே வந்து பார்க்கறது உண்டு தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திதி அப்படிங்கும் பொழுது அஷ்டமி திதி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் எந்த விதமான நல்ல விஷயங்களையும் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த முறை சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா நாள் நட்சத்திரம்லாம் பார்க்காதீங்க.
எந்த வாய்ப்பு எந்த நேரத்தில் எந்த நாளில் கிடைக்குதோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அஷ்டமி நவமி அப்படின்னு எந்த தினத்தில் உங்களுக்கு பதவி கிடைத்தாலுமே கூட அந்த பதவியை நீங்கள் உடனடியாக மறுக்காமல் வந்து ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு நீங்கள் அதில் போய் அமர்ந்துட்டீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கண்டக சனியாக வேறு சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும். ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடாது. அதே போல் தான் உங்களுடைய குடும்பத்தில் புதிய வரவுகள் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். திருமண தடைகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா திருமண தடையெல்லாம் பரிபூர்ணமாக நீங்கி ஈஸியாக சீக்கிரமாக வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த நிம்மதியற்ற நன்மைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மாறும். அதாவது பெரியவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, பரிபூரணமாக வந்து குணமடைகிறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி தாங்க முழுமையான ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்களில் சிக்கல்கள் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே நன்மைகளை வந்து தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. பணவரவும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். மாற்றம் முன்னேற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டங்கள். ஸோ மாற்றத்தை நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ரொம்பவே அற்புதமான ஒரு நேரம் தாங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் எல்லா விஷயமுமே வந்து சிறப்பாகவே நடக்க இருக்கு. மேலும் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகளும் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாக மட்டும்தாங்க நம்மளுடைய கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாதிப்புகளை வந்து விலகுவதற்கு நம்மளால் பரிகாரங்களை வந்து செய்ய முடியுது. ஸோ கண்டிப்பாக பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்துக்கோங்க. எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நம்மளுடைய பதிவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இது போல் நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர வழிபாடுகள் செய்யுங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறதுனால அதுலேயும் வந்து நல்ல கவனம் வந்து செலுத்திட்டு வாங்க. அதுவும் கன்னிராசியை உடைய நேயர்களே, உங்களுடைய வீட்டில் பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அவங்கள நல்லபடியாக வந்து டேக் கேர் பண்ணுங்கள். ஏன்னா பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருவர் வீட்டில் கன்னிராசி நேயர்கள் யாராவது ஒருவர் இருந்தாலுமே இருக்கும். அதாவது எப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதனுடைய தாக்கம் அந்த குடும்பத்தை முழுவதுமே வந்து சென்றடையுதோ அதே போல தாங்க கெட்ட விஷயங்களும். ஸோ ஒரு வீட்டில் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையுமே தான் அது பாதிக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் பசுமாடுகளுக்கு நீங்கள் உணவளிக்கிறதாங்க. ஸோ தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு நீங்கள் உணவளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கிடும்.
மேலும் பாதிப்புகளில் இருந்து ஏற்படக்கூடிய நிவர்த்தி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். இந்த பதிவில் கன்னிராசி நேர்களாகிய நீங்கள் தெளிவாக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.